ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போங்க. மீனராசி குரு பகவானுடைய சிறப்பான ராசி, அது இறுதி ராசியும் கூட. முயற்சியால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வருஷமாக இது இருக்குமுங்க. முயற்சி தான் நமக்கு வேணும். யோகங்கள் இருந்தாலும் அதை முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வேணும். முயற்சியால் நடக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான அமைப்பு, தொழில் வருமானம் சிறப்பாக இருக்குங்க. ஏப்ரல் மாதம் முதல் 12ஆம் இடத்துலேருந்து விரயச்சனி மாறுறதுனால வீண் விரயங்கள், அதாவது அவங்கவுங்க ஜாதகத்தக்கன வருமானங்கள் இருந்தது, சேமிக்க முடியலை கண்டிப்பாக. அப்போ வீண் விரயங்கள் இருந்ததா அந்த விரயங்கள்லாம் மாறி சுப விரயங்களாக மாறும். ஏன்னா குடும்பத்தில் தனக்கே திருமணம், தன் குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தைகள் தனக்கு வேலைகள் நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறது நீங்கும். குழந்தைகளுக்கும் கண்டிப்பான முறையில் திருப்தி இல்லாத அந்த வேலை தன்மைகள் மாறி நல்ல ஸ்திரமான வேலைகள் கிடைக்கும். தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்குமுங்க. ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா ஜென்மத்தில் ராகு இருக்குது பாருங்கள், அது ஜூன் மாதம் வந்து மாறுறதுனால ஆரோக்கியங்கள் கண்டிப்பாக மேம்படும். அதிர்ஷ்டமான அமைப்பு, நல்லபடியாக செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகள் பலிக்குமுங்க கண்டிப்பாக. நம்முடைய வெளிநாட்டு முயற்சிகள், அது மாதிரி பங்கு ஷேர் மார்க்கெட்டுங்கிறதும் ஒரு சிறப்பாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் அதை நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். இது பொது பலன் தான். அவங்கவுங்க ஜாதகம் ஆனாலும் நடக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் இதை உறுதிப்படுத்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வர வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக தெரியும். ஜாதக பலன் வேண்டுவோர், தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கல்வி, உயர்கல்வி, எதிர்காலம் எப்படி இருக்கும், திருமண அமைப்பு எப்படி இருக்கும், வேலை செய்யலாமா அல்லது தொழில் செய்யலாமா, இது என்ன படிப்பு படிக்க வைக்கலாம் குழந்தைகளுக்கு, இந்த மாதிரி அநேகமான சமாச்சாரங்களுக்கு கட்டண முறையில் பார்க்குறேங்க. என்னுடைய திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா தெளிவாக நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேங்க. முத்தாய்ப்பாக சொல்கிற வீண் விரயங்கள் இருக்காது. சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.